Hi friends and families, welcome to Swethaganesh channel. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா நீர்க்கட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். நீர்க்கட்டினா பிசிஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. நீர்க்கட்டி செய்யும் வேலைகள், நீர்க்கட்டி எதனால் வருது, நீர்க்கட்டிக்கான தீர்வுகள், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீர்க்கட்டினா என்னன்னு பார்ப்போம். நீர்க்கட்டினா கர்ப்பப்பையில் உள்ள கருமுட்டை எப்படி வளருதோ அது மாதிரி நீர்க்குமிழ்கள் இல்லைன்னா நீர்க்கட்டிகள் வந்து வளரும். இந்த நீர்க்கட்டிகள் கர்ப்பப்பையில் உள்ள கருமுட்டையை வளர விடாமையும் வெடிக்க விடாமையும் ஓவுலேஷனை நடக்க விடாமையும் தடுக்கும். இதனால் கரு வந்து உண்டாகாமல் இருக்கலாம். அக்கா ஓவுலேஷன் சொல்கிறீங்களாக்கா, ஓவுலேஷன்னா என்னக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓவுலேஷன்னா நம்மளுடைய கருமுட்டை வெடித்து வெளிவந்து அந்த கர்ப்பப்பை குழாயில் காத்துட்ருக்கும். அந்த நேரத்தில் ஸ்பெர்ம் உள்ளேக்கு போய் அந்த கருமுட்டையை ரீச் ஆகி கர்ப்பப்பையில் வந்து செட் ஆகும். அப்போ தான் ஒரு ஆரோக்கியமான கரு உருவாகும். இந்த ப்ராசஸையே இந்த நீர்க்கட்டி வந்து நடக்க விடாமல் தடுக்கிறது. இந்த ஓவுலேஷன் ப்ராசஸ் வந்து நடக்காமல் சில பேருக்கு பீரியட்ஸ் வரும். இல்லைன்னா இது நடந்துமே இர்ரெகுலர் பீரியடாக கூட வரலாம். இதனால் கூட நம்மளுக்கு கரு தங்குறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அக்கா இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளத்துக்கு ஏதாச்சும் ஒரு ரெமிடி சொல்லுங்கக்கா, எனக்கு வீட்டில் இருந்தே நான் வந்து செய்கிற மாதிரி ஒரு ரெமிடி சொல்லுங்கக்கானா, ஃபஸ்ட்டு வந்து அதிகப்படியான தண்ணீர் குடிங்க. தண்ணீர் குடித்தாலே நம்ம ஹீட்டு வெளியேறி நம்மளுக்கு நம்ம பாடி வந்து கூலாயிரும். செகண்ட் ஒன்று என்னென்னா அதிகமாக தூங்குங்க. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், நம்ம குழந்தை இல்லை அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். அதனால் நீங்கள் ரொம்ப அதிக நேரம் தூங்குங்க. தூக்கம் வந்து இருந்தாலே கண்டிப்பாக வந்து நம்மளுடைய நீர்க்கட்டி பிரச்சனையும் தீர்வு காணும். தேர்டு ஒன்று என்னென்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களோட கர்ப்பப்பைக்கும் உங்கள் கருமுட்டை வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவும். ஃபோர்த்து வந்து எள்ளு. எள்ளு வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுவும் உங்களுடைய கருமுட்டை வெடிப்பதற்கும் உங்களுடைய ஓவுலேஷனுக்கும் ரொம்பவே உதவும். இதை வந்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக குட் நியூஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Bye friends.